வணக்கம். நெருப்பு தமிழன். எல்லாரும் ஓடிட்டுருக்குறோம் தினந்தோறும். ஒரு சின்ன ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுறது கூட யாருக்கும் நேரம் இல்லை. அந்த அளவிற்கான அதிகமான ஒரு வேலை எல்லாருமே நாட்களில் ஓடிட்டுருக்கோம். இந்த ஓட்டத்தில் நம்மளுடைய நெருப்பு தமிழன் மே பதினெட்டு இந்த யூடியூப் சேனல் மூலமாக இந்த உலகத்தில், அதாவது இன்றைக்கி வந்து ஒரு மில்லியன் யூடியூப் சேனலுக்கு மேலே இருக்குது. இந்த ஒரு மில்லியன் யூடியூப் சேனலில் நெருப்பு தமிழன் என் மே பதினெட்டு என்கின்ற அந்த யூடியூப் சேனல், அதாவது நடைமுறை சம்பந்தப்பட்டு எல்லாமே நேரலையில் பேசுகிறோம். எல்லாமே நேரலையில் பேசுகிறது தான் பதிவு பதிவிடுகின்றோம். இதில் வந்து ரெக்கார்ட் பண்ணுறது, எடிட்டிங் பண்ணுறது எதுவுமே கிடையாது. இதில் இதில் நாம் சொல்லக்கூடிய க சொல்லி கொண்டிருக்கின்ற கருத்துக்கள், நான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆள் கிடையாது, படி பட்டம் படித்தவனோ இல்லை பெரிய மேதாவியோ இல்லை. அதாவது இளைய தலைமுறைகளுக்கு நான் வந்து அறிவுரை சொல்லக்கூடிய அளவிற்கு நான் பெரிய ஒரு நபரும் கிடையாது. ஆனால் நான் கடந்த பாதைகளில் சந்தித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் தான் நம்ம வந்து இதுவரைக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்ம வந்து இந்த யூடியூப் சேனல் என்பது நம்மளுடைய அடையாளம். இதே போல் நெருப்பு தமிழன் பிரேம் என்பது என்கின்ற இந்த முகநூல் தளமும் எனது அடையாளம். இது வந்து நான் வந்து ஒரு சிறந்த ஒரு தமிழனாக, அதாவது இன்றைய காலகட்டங்களில் வளர்ந்து வருகின்ற நம்மளுடைய தமிழ் தேசியத்தை இந்த உலகிற்கு இந்த உலகிற்கு தொன்மை மொழியும் முதன்மை மொழியும் எமது தமிழ் மொழி என்று அதன் மூலமாகவும் எம எமது இளைய தலைமுறைகளுக்கு ஒரு சிறந்த ஒரு ஒரு வழிமுறைகளை எடுத்துக்காட்ட வேண்டும் என்பதுதான் எமது நோக்கமாக நம்ம தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்கே படிக்கலாம், என்ன படிக்கலாம், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம். அதாவது படித்த அதாவது வசதி படைத்தவர்களுக்கும் இந்த ஒரு குழப்பம் இருக்கு. அதாவது வசதி இல்லாத நம்மளுடைய விவசாய விவசாயத்தில் இருக்க விவசாய பெறக்கூடிய மக்களுக்கும் மற்றும் நடுத்தர மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இதுதான். எங்கே படிக்கலாம், என்ன படிக்கலாம்? முதல்ல படிக்க படிப்பு படிப்பு என்பது மிகவும் இன்றியமையாதது. அதில் என்ன படித்தாலும் சரி, நீங்கள் சாதாரணமாக பத்தாவது முடிச்சுட்டு ஒரு ஐடிஐ டிப்ளமோ படித்தாலும் சரி, இல்லை பன்னெண்டாவது முடித்ததுக்கப்புறம் நீங்கள் போய் பொறியியல் இன்ஜினியரிங் படித்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் போய் அதுக்கப்புறம் மாஸ்டர்ஸ் பண்ணாலும் சரி, என்ன படிச்சீங்கனாலும் சரி, படிப்பு என்பதற்கு எப்பொழுதுமே ஒரு மரியாதை உண்டு. அந்த படிப்பை வந்து வெளிநாடுகளில் தான் நான் போய் படிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது லாபமா இல்லை நஷ்டமா, சாதனையா இல்லை சோதனையா என்றெல்லாம் பார்க்கும் பொழுது, நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பல்ல, ஒரு ஒரு இளங்கலை ஒரு ஒரு பட்டதாரி, சமையல் கலையில் ஒரு இளங்கலை பட்டதாரி தான். நான் வந்து மற்றவர்களுக்கு அறிவுரைகள் வழங்கக்கூடிய அளவிற்கு, நான் உங்களை உங்களை தொடுகின்ற அளவிற்கு நான் ஒரு ஒரு அறிவு சார்ந்தவன் அல்ல. இருப்பினும் தலைமுறைகளுக்கு நீங்கள் இவ்வாறு செல்லலாம் என்கின்ற ஒரு ஒரு அணுகுமுறையும் ஒரு வழிமுறைகளையும் எம்மால் இதை சொல்ல முடியும். ஏன்னா நான் நடைமுறைகளை எல்லா நாடுகளையும் பயணிக்கும் பொழுது நான் கண்ட நான் கண்ட நான் தொடர்ந்து கண்டு கொண்டிருக்கின்ற அனைத்தையும் நம்ம வந்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். இப்போ top education system in the world அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ டாப் எஜுகேஷன் சிஸ்டமில் வந்து முதல் நாடு எது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருமே மிகப்பெரிய ஒரு இதில் இருப்போம். ஒருவேளை லண்டனாக இருக்குமா, இல்லை கனடாவாக இருக்குமா, இல்லை ஆஸ்திரேலியாவாக இருக்குமா, எந்த நாடாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சந்தேகத்தில் ஒரு சிந்தனைகளாக இருக்கலாம். இது நிறைய இளைஞர்களுக்கு தெரியும். இருப்பினும் இதில் வந்து உலகத்திலேயே வந்து டாப் எஜுகேஷன் சிஸ்டம் அந்த வேர்ல்டில் இருக்கக்கூடிய நாடு வந்து சவுத் கொரியா தான். சவுத் கொரியா தான் இன்றைய உலகினுடைய முதன்மை நாடு. ஆனால் சவுத் கொரியாவுக்கு நாங்கள் யாராவது படிக்க போகிறோமா? இல்லை. அதற்கப்புறம் ஜப்பான். ஜப்பானுக்கு நாங்கள் யாரும் படிக்க போகிறோமா? ஏன்னா ஜப்பானில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய தாய்மொழியை மட்டும்தான் உணர்வாங்க. சவுத் கொரியாவும் அவர்களுடைய தாய்மொழியை மட்டும்தான் முதன்மையாக வைப்பாங்க. ஆனால் நாங்கள் ஜப்பானுக்கு போவோமா படிக்க? பார்க்கும்போது ஜப்பானுக்கு செல்லுகின்ற இளைஞர்களுடைய எண்ணிக்கையை பார்க்கும்போது மிக குறைவு. சிங்கப்பூர் சிங்கப்பூர் வந்து மூ உலகினுடைய மூன்றாவது இடம் என்ற மூன்றாவது இடம். முதலிடம் சவுத் கொரியா, இரண்டாவது இடம் ஜப்பான், மூன்றாவது இடம் சிங்கப்பூர். இந்த சிங்கப்பூர் என்பது, சிங்கப்பூரில் சென்று படிப்பது என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு ஒன்று. சிங்கப்பூரினுடைய எஜுகேஷன் இன்றைக்கு உலகத்துல வந்து மூன்றாம் இடத்துல இருக்கு. அதற்கப்புறம் நான்காவது இடத்துல ஹாங்காங் இருக்கு, ஐந்தாவது இடத்துல ஃபின் ஃபின்லாண்ட் இருக்கு, ஆறாவது இடத்துல தான் நம்ம யூகே லண்டன் இருக்கு. அதற்கப்புறம் ஏழாவது இடத்துல தான் கனடா இருக்கு. இதுல வந்து அதாவது இந்த பதிவுகளில் ஏதோ ஒரு சில நாடுகள் வந்து நாம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்டேட் வேர்ஷனில் பார்க்கும்போது ஒரு சில நாடுகள் இந்த சிஸ்டம்ஸில் வந்து முன்னாடி கூட இருக்கலாம், இந்த பின்னாடி கூட இருக்கலாம். ஸோ அதற்கப்புறம் நம்ம எட்டாவது நாடுகளாக பார்க்கும்போது நெதர்லாண்டு, ஒன்பதாவது நாடாக பார்க்கும்பொழுது அயர்லாண்டு, பத்தாவது இடமாக பார்க்கும்போது போலாண்டு, அதற்கப்புறம் பதினொன்று டென்மார்க், பன்னிரெண்டு ஜெர்மனி. அதற்கப்புறம் பார்க்கும்போது இப்போ முதல் ப ஒன்றிலிருந்து பன்னிரெண்டு இடங்கள், அதற்கப்புறம் இந்த பத்துல இருந்து முப்பது இடங்களுக்கு வரும்பொழுது அனைத்துமே வந்து இன்னைக்கு ஐரோப்பா கண்டமாக இருக்கு. ஒரே ஒரு ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாடு மட்டும்தான் வந்திருக்கு. அது எந்த நாடு அப்படின்னா இந்தோனேஷியா. இந்தோனேஷியா மட்டும்தான் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த வளரும் அந்த அதாவது இன்றைக்கு வளர்ந்திருக்கின்ற இன்றைக்கு உலக நாடுகளினுடைய பட்டியலில் வந்து முப்ப கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாவது இடத்துல இருக்கு. நாற்பதாவது இடத்துல இந்தோனேஷியா இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு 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 சில பட்டியல் இப்போ பத்துல இருந்து முப்பது வரைக்கும் யூரோப் கண்டம், ஐரோப்பா கண்டம் தான் இருக்கு. அதற்கப்புறம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டுல பார்க்கும் பொழுது சவுத் அமெரிக்காவெல்லாம் வந்துருது. சவுத் அமெரிக்கா, அர்ஜென்டினா. இன்னைக்கு அர்ஜென்டினாவெல்லாம் இங்கிலீஷ் யாருக்கும் தெரியாது. பிரேசில்ல இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் இங்கிலீஷ் தெரியாது. மெக்சிகோ கூட இருக்கு. அதுக்கப்புறம் நாற்பதாவது இடங்கள்ல இந்தோனேஷியா வருது. அப்போ தொடர்ந்து இந்த உலகினுடைய முதல் பத்து இடங்கள் வந்து பார்க்கும் பொழுது முதல் முதல் இடமாக சவுத் கொரியாவை ஆரம்பிச்சு அதற்கப்புறம் தொடர்ந்து பார்க்கும் பொழுது பத்தில் அதாவது பத்தில் பத்தின் பிறகு இருபது டு முப்பதை பார்க்கும் பொழுது பூரா ஐரோப்பா கண்டங்களாக இருக்கு. அதற்கப்புறம் நீங்க பார்க்கும்போது இந்தோனேஷியா கூட வந்துருச்சு. எங்கப்பா இந்தியா எங்க இருக்கு? நாங்க இந்தியாவில் கிட்டத்தட்ட நாங்கள் எல்கேஜி படிக்கிறதுக்கே நாங்க எத்தனை கோடியை செலவு பண்றோம், எத்தனை லட்சங்களை செலவு பண்றோம். ஒரு பிள்ளை படிச்சு முடிக்க முடிக்கிறதுக்கு இன்னைக்கு சிபிஎஸ்சி என்கின்றோம் நாங்கள் இந்தியாவில், இன்னைக்கு தமிழகத்துல இந்தியாவில் நாங்கள் கொண்டு போய் காசை கொட்டுறோம். ரெண்டு லட்ச ரூபாயை கட்டுறோம், மூணு லட்ச ரூபாயை கட்டுறோம் கிண்டர் கார்டனில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. அப்போ அந்த அளவிற்கு நாம வந்து பணங்களை கொண்டு போய் வந்து கொட்டி இறைக்கின்றோம். ஆனால் எங்களுடைய எஜுகேஷனுடைய சிஸ்டங்களை பார்க்கும் பொழுது உலகினுடைய முதல் ஒன்று முதல் நாற்பது நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா என்பது இல்லை. பொதுவாக இப்போ இந்த இதில் வந்து நாம் எந்த நாடுகளில் படிக்கலாம் அப்படி இன்னைக்கு பொதுவாக வந்து அதிகமான போட்டி சிங்கப்பூரில் இருக்குது. அதற்கப்புறம் ஹாங்காங்கில் வந்து மிக குறைந்த நபர்கள் படிக்கிறாங்க. ஆனால் லண்டன், கனடா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா இங்கே வந்து கடுமையான போட்டி நிலவுது. இப்போ இதில் வந்து இந்த நிலவுகின்ற போட்டிகளில் எங்கே நமக்கு நீங்கள் படிக்கலாம்? இப்போ இதில் வந்து முதலில் அதாவது நல்ல ஒரு பொருளாதாரத்தை வந்து வைத்துக்கொண்டு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் ஒரு செழிப்புமிக்க ஒரு குடும்பம் எங்கே நீங்கள் முயற்சி பண்ணலாம் அப்படின்னா, என்னுடைய அறிவுரை, என்னுடைய ஒரு சிறந்த ஒரு ஆலோசனை என்னன்னா, கனடாவில் நீங்கள் படிக்கிறது தான் சிறந்தது. இப்போது யூகேல நீங்கள் படித்து முடிச்சிங்க அப்படின்னா, இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு ப பத்துக்கு பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஐந்து இந்த காலகட்டங்களில் லண்டனில் படித்தவங்களுக்குலாம் படித்து முடித்த உடனே அங்கே ஒரு வேலையை கொடுக்குறாங்க. அதன் பிறகு நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுதே உங்களுக்கு வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் கொடுக்குறாங்க, பிஆர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிஆர் வாங்கலாம். அந்த ஒரு வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் நீங்கள் படித்து முடித்தவுடன் உங்களுடைய கோர்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் பேக்கப் பண்ணிட்டு ஊருக்கு வந்துடணும். இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல். ஆகவே அங்கே வந்து வாய்ப்புகள் இல்லை. கிட்டத்தட்ட நீங்கள் முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் செலவு செய்யலாம். படித்துட்டோம், நாங்கள் கனடாவில் அமெரிக்கா லண்டனில் படிச்சிருக்கிறோம் அப்படின்னு தான் இருக்கலாமே தவிர, ஆனால் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம் என்ன சாதிக்கலாம் என்பதை நீங்கள் தான் சிந்திக்கணும். ஆனால் நான் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளை சொல்கிறேன். இப்போ பத்தாயிரம் ரூபாய் சராசரியாக ஒரு ஒரு மாஸ்டர்ஸ் படித்தவங்க தமிழகத்தில் இன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு ஒரு பள்ளியில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, நீங்கள் லண்டனில் படிச்சிருந்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதுதான். ஆனால் இதில் எல்லாருமே படிக்கின்ற வெளிநாடுகளில் படிக்கின்ற எல்லாருமே ஒரு மிக உயர்ந்த இடத்துக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இன்றைக்கு அரசு பள்ளிகளில் பத்தாவது படித்த மாணவர்கள் தான் இன்றைக்கு உலகினுடைய சாத சாதனையாளர்களுடைய பட்டியலில் இருக்கிறாங்க. ஆனால் இதே இதில் பத்தாவது வரைக்கும் சிபிஎஸ்சி படித்த பள்ளிகளில் யாராவது ஒரு தனியார் பள்ளியில் படித்தவனாவது இது வரைக்கும் ஒரு சாதனை பட்டியலில் இருக்கிறாங்களா, இல்லை நோபல் பரிசு வாங்கியிருக்கின்றார்களா? எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. இல்லை முதலமைச்சராக இருந்திருக்காங்களா, இல்லை பிரதமராக இருந்திருக்காங்களா, இல்லை என்ன அவர்கள் ஒரு தனியார் பள்ளிகளில் படித்து என்ன சாதிச்சிருக்கின்றார்கள், இல்லை ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு அறிவியலாளர்கள், இல்லை இது வரைக்கும் எதையும் கண்டுபிடித்திருக்கின்றார்களா? எதுவுமே இல்லை. எல்லாமே அரசு பள்ளியில் படித்தவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் இது வரைக்கும் தொடர்ந்து பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றது. இப்போ படிப்பு என்பதை வைத்து மட்டும் நீங்கள் நாட்டில் வந்து எதையும் ச எதையும் சாதிச்சிட முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிவியலாளர்கள்லாம் பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லாருமே வந்து புத்தி கூர்மை உடையவர்களாக சிறுவயதிலிருந்து இருந்ததால் அவர்கள் வந்து ஏதோ ஒன்றை கண்டுபிடித்து இந்த நாட்டிற்கு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் பார்க்கும் பொழுது இவர்கள்லாம் பட்டம் படித்து மேதை படித்து தான் இவங்க எல்லாருமே வந்து வரல. ஆனால் மேதை படித்து ஒரு சிலர் தான் வந்து இந்த மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கிறாங்க. ஆனால் படிக்காத நபர்கள் தான், அதுவும் அரசு பள்ளிகளில் படித்தவர்கள்லாம் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் வந்து சாதனை படைத்திருக்கின்றார்கள் என்பது உண்மை. இப்போ பார்க்கும்போது இப்போ உலக வெ வெளிநாடுகளில் சென்று நாங்கள் படிக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நாங்கள் அதைத்தான் நாங்கள் செய்வோம், வேற எதையும் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்று தொடர்ந்து சிந்தனைகள் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இப்போ வெளிநாடுகளில் நீங்கள் எப்போ படிக்கலாம் அப்படின்னா, பத்தாவது முடிச்சுட்டு முடிச்சோட நாங்கள் வந்து படிக்கலாமா, பன்னெண்டாவது முடிச்சோடனே படிக்கலாமா? தயவு செய்து பத்தாவது பன்னெண்டாவது முடிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் ஊரில் ஏதோ ஒரு நீங்கள் வந்து ஒரு ரெகுலர் ரெகுலர் கோர்ஸ் நீங்கள் வந்து டே ஸ்காலராக வந்து நீங்கள் ஒரு ஒரு பேச்சுலர் பண்ணுறீங்களோ, இல்லை நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறீங்களோ, என்ன வேணாலும் படிங்க. ஆனால் உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ் வந்து எப்போவுமே மாஸ்டர்ஸ் தான் நீங்கள் வெளிநாடுகளில் படிக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா நீங்கள் பன்னெண்டாவது முடிச்சுட்டு காலேஜை நீங்கள் இங்கே எங்கேயாவது படிச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதில் கொடுக்கக்கூடிய தொகை வந்து பல எவ்வளவு தொகைகள் இருக்கும், அதுலேருந்து நீங்கள் மீளவே முடியாது. இப்போ பணம் வந்து இப்போ வசதி படைத்தவர்கள் அது அவர்களுடைய விருப்பம். நான் வந்து என்னுடைய கருத்துக்கள் வசதி படைத்தவர்களுக்காக என்றுமே இருக்காது. நான் வந்து எப்போவுமே சாதாரணமானவர்களை பற்றி மட்டும்தான் பேசுவேன். சூப்பர் ஸ்டார் அறுபது கோடி வாங்குறாரு அப்படின்னு நம்ம வந்து கற்பனையில் வாழக்கூடாது. நம்ம வாங்க முடியுமா அதை தான் நம்ம பார்க்கணும். ஆகவே வசதி வசதி ப பட வசதி இல்லாத ஏழை தலைமுறைகளுக்கு தான் என்னுடைய பதிவுகள் வந்து எப்போவுமே வந்து சிறப்பாக இருக்கும். ஆகவே நான் வந்து அவர்களை விட்டுட்டேன். இப்போது நீங்கள் போய் லண்டனில் போய் இப்போ தற்போதைக்கு நமக்கு தெரிந்த அம்மாவினுடைய ஒரு ஒரு மகள் வந்து படிக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டாங்க. படித்து முடிச்சோடனே லண்டன்லேருந்து இங்கே வர்றாங்க. வேறு எதுவுமே செய்ய முடியாது. அடுத்து எங்கே முயற்சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா திருப்பி வந்து இப்போ இந்த கனடா போன்ற நாடுகளுக்கு தான் முயற்சிக்கிறாங்க. இப்போ பொதுவாக இன்றைக்கி சிங்கப்பூரில் நீங்கள் படித்து முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகள் எதுவும் வழங்கப்பட போகிறதில்ல. படித்து முடித்தோடனே நீங்கள் வந்து நாட்டை விட்டு வெளியில் வந்துடணும், அவ்வளவுதான். அதற்கப்புறம் நீங்கள் யூகே லண்டனில் போய் படிக்கும் பொழுது லண்டனில் படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து படிக்கும் பொழுது ஒரு இருபது மணி நேரம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை வைத்து நீங்கள் வந்து அதை வைத்து சம்பாதித்து நீங்கள் காலேஜில் இருக்கக்கூடிய ஃபீஸை கட்டிடலாம், இல்லை நம்ம தங்கிடலாம், சாப்பிட்றலாம். இதெல்லாம் நடைமுறைகளுக்கு எதுவுமே ஒத்து வராது. ஏன்னா நீங்கள் வந்து வசதி ப வசதி அற்றவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தொகையை எங்கேயோ போய் பேங்க்கில் லோனை வாங்கியோ இல்லை நீங்கள் போய் நிலத்தை வச்சோ இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஆகவே இப்போ லண்டனில் வந்து படிக்கிறதை விட இன்றைக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த நாடுகளில் இப்போ கிட்டத்தட்ட முப்பது முதல் நாற்பது நாடுகளில் எந்த நாடுகளில் போய் படிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது மிகச்சிறந்த ஒரு நாடுன்னு பார்க்கும்பொழுது அது கனடா மட்டும்தான். இப்போ கனடாவில் நாம் படிக்கும்போது அதை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, இப்போ கனடாவில் வந்து நீங்கள் படிப்பு படிப்பதற்கு குறைந்தது வந்து ஒரு செவன் பேண்டுக்கு மேலே ஐ ஐஎல்டிஎஸ் கேட்குறாங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய டாப் யூனிவர்சிட்டிஸ். இப்போ இந்த டாப் யூனிவர்சிட்டிஸ் தான் நீங்கள் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும் எப்போவுமே உங்களுடைய டார்கெட். இப்போ இருக்கக்கூடிய இங்கே காலேஜோ சின்ன சின்ன இன்ஸ்டியூட்ஸில் இருக்கக்கூடாது, பெரிய பெரிய யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டிஸ் இருக்கணும். அந்த யூனிவர்சிட்டிஸில் நீங்கள் வந்து டார்கெட் பண்ணி பண்ணீங்கன்னா இப்போ ஒரு ஒரு குறைந்தது இரண்டு ஆண்டுகளுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு ஒரு கோர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா மாஸ்டர்ஸில் அது வந்து உங்களுக்கு மூணு வருஷமாக கொடுப்பாங்க. அப்போ இரண்டு ஆண்டுகள் வந்து உங்களுக்கான படிப்பு, ஒரு ஆண்டு வந்து உங்களுக்கு வேலை செய்வதற்கு, ஒட்டுமொத்தமாக மூன்று ஆண்டுகள் கிடைக்கும். இந்த முதல் ஆண்டுகள்ல இருந்து மூன்று ஆண்டுகள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை கொடுக்குறாங்க, அதாவது ஒரு வாரத்திற்கு. அப்போ அந்த ஒரு வாரத்திற்கு அந்த இருபது மணி நேரத்தை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய தேவைகளை ஓரளவு ஒரு ஐம்பது ஐம்பது சதவீதம் தேவைகளை தான் நீங்கள் பூர்த்தி பண்ண முடியும். ஐம்பது சதவீதம் உங்களுடைய வீட்டுகளிலிருந்து எதிர்பார்க்க எது எதிர்பார்க்கின்ற ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கும். ஆனால் இப்போ இங்கே படித்து முடித்த உடனே இந்த மூன்றாவது ஆண்டு நீங்கள் வரும்பொழுது மூன்றாவது ஆண்டு மீண்டும் வந்து நீங்கள் ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதி திருப்பி இந்த மூன்றாம் ஆண்டு நீங்கள் வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ஸ்க்கு பிஆருக்கு அப்ளை பண்ணி நீங்கள் பிஆர் வாங்கிடலாம் கனடாவில் இருந்தால். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த நாடுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த நாடுகளில் ஒன்று முதல் முப்பது நாடுகள் நாற்பது நாடுகளுக்கு நீங்கள் போகும் பொழுது நீங்கள் இங்கே வந்து வேறு எந்த நாடுகள்லையும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் பிஆர் என்பது வாங்கவே முடியாது.
ஏன் வாங்க முடியாது அப்படின்னா, இன்றைக்கி சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிங்கப்பூரில் எங்கேயுமே பார்ட் டைம் ஜாப்ஸ் வேலை செய்யலாமா அப்படிங்கிறது இப்போ அரசாங்கம் வந்து தடைப்பட்டிருக்குன்னு என்பது என்னுடைய கருத்து. நீங்கள் வந்து அதை மீண்டும் ஒரு முறை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதற்கப்புறம் ஜப்பான் செல்லும் பொழுது அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஆங்கிலம் என்பது இல்லை, அதனால நீங்கள் வந்து ரொம்ப சிந்திச்சு செயல்படணும். அதற்கப்புறம் யூரோப் கண்ட்ரிஸ் போகும் பொழுது யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாம் அதிகமாக ஸ்பானிஷ் இருக்குது. அதனால இங்கே வந்து நீங்கள் இப்போ செல்வதை வந்து தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இப்போ ஜெர்மனி போனீங்க அப்படின்னா ஜெர்மனில் நீங்கள் அந்த லாங்குவேஜ் தான் பேச முடியும். பொதுவாக மற்றபடி யூரோப் கண்ட்ரிஸில் இருக்கக்கூடிய ஸ்பெயின் மற்ற நாடுகள்லாம் நீங்கள் செல்வது என்பது மிகவும் ஒரு நீங்கள் வந்து சிந்தித்து செயல்படணும். ஏன் அப்படின்னா அங்கே வந்து இங்கிலீஷ் கிடையாது. இப்போ போலண்டை பார்க்கும் பொழுது போலண்ட் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு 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 சொபிக்கக்கூடிய நிலைமையில இல்லை. ரொம்ப வந்து மந்தமான ஒரு பொருளாதாரம், மிகவும் வந்து ஒரு பின்தங்கிய நிலையில தான் சென்று சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த போலந்து போன்ற நாடுகளை நீங்கள் வந்து தயவு செய்து நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதற்கப்புறம் இந்த நெதர்லாந்து, அயர்லாந்து இங்கெல்லாம் நீங்கள் செ செல்றீங்க, சென் சென்று நீங்கள் படிக்கலாம். அதன் பிறகு என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சிந்தித்து செயல்படுங்க. பொதுவாக என்ன கேட்டால் இப்போ நெத நெதர்லாந்து, அயர்லாண்ட்லாம் நீங்கள் போய் படிக்கும் பொழுது உங்களுக்கு அங்கே என்ன ஃப்யூச்சர், என்ன கேரியர் என்ன கிடைக்கும்? எதுவுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகவே நீங்கள் வந்து சிந்தித்து செயல்படணும். எந்த நாடுகள் இப்போ நியூசிலாந்துக்கு நீங்கள் சென்ற சென்றாலும் சரி, டென்மார்க் போனாலும் சரி, எந்த நாடுகளுக்கு சென்றாலும் நீங்கள் செல்லலாம், படிக்கலாம். ஆனால் படித்து படித்து முடித்ததன் பிறகு நீங்கள் வந்து நேராக திரும்பி வீட்டுக்கு தான் வரணும். இன்றைக்கி ஆஸ்திரேலியாவில் கூட இந்த சூழல் தான் இருக்குது அப்படின்னு தான் தொடர்ந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய உலக நாடுகளில் இருக்கக்கூடிய நிலை. ஆகவே எம்மை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதாவது பேச்சுலர்ஸ் பண்ணாமல் நீங்கள் எல்லாமே மாஸ்டர்ஸ் பண்ணுங்கள். இல்லை அதுக்கு மேலே மாஸ்டர்ஸ்க்கு மேலே நீங்கள் என்ன டிகிரி படிக்க விரும்புகிறீங்களோ நீங்கள் அதை பண்ணுங்கள். எடுத்த உடனேயே நீங்கள் பன்னெண்டாவது முடித்த உடனே பத்தாவது படிக்கும் பொழுதே என் பிள்ளையை வந்து நான் வெளிநாடுகளில் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்க நினைக்கக்கூடிய நபர்களுக்கு தயவு செய்து தவிர்ப்பது மிகவும் மிகவும் நல்லது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த இருக்கக்கூடிய சூழல்ல நாம் வந்து நடு நடுத்தர குடும்பத்திலிருந்து நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வது என்பது மிகவும் கடினமான ஒரு ஒன்று. ஆகவே நாம் அனைவரும் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இப்போ இந்த பதிவில் இப்போ நாம் கிட்டத்தட்ட அதாவது டாப் எஜுகேஷன் சிஸ்டம் இந்த வேர்ல்டுன்னு பார்க்கும்பொழுது இல்லை இந்தியாங்கிற நம்மளுடைய நாடே கிடையாது. ஆனால் நாம் இப்போ நம்ம உள்ளூர்களில் படிக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு யூனிவர்சிட்டிஸ்லையோ இல்லை நம்ம எங்கே படித்தாலும் அதில் ஒரு நல்ல ஒரு பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு அதிலிருந்து நல்ல ஒரு வேலைகளை தேடிக்கொண்டு அதன் பிறகு மாஸ்டர்ஸ் படிப்பதற்காக நம்ம ஒரு வேலைகளில் சே வேலைகளில் சேர்ந்து கொண்டு அந்த வேலைகளிலிருந்து ஓரளவு நமக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு அங்கிருந்து சம்பாதிச்சுட்டு அதற்கப்புறம் வெளிநாடுகளுக்கு முயற்சிப்பது தான் சிறந்ததாக இருக்கும். ஆகவே நாம் வந்து படித்து கொண்டிருக்கும் பொழுது வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கனவை வந்து இளைய தலைமுறைகள் தயவு செய்து சற்று பொறுமை கா பொறுமை காக்குமாறு உங்களை அனைவரையும் நான் அன்புடன் வேண்டுகின்றேன். இது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து வெளிநாடுகளில் தான் படிப்போம் அப்படின்னு நினைக்கிறது அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இருக்கக்கூடிய நிலைகளை கூறுவது தான் என்னுடைய வேலை. அதன் பிறகு அங்கு வந்து என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுடைய வேலை. ஆகவே உண்மைகளை உரக்கச் சொல்வோம்.
நடைமுறைகளை பார்க்கும் பொழுது இங்கே நடைமுறைகளில் என்ன இருக்கின்றது, என்ன நிகழ்வு, இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, என்ன நடக்கலாம் என்பதை பற்றி நா நாம் வந்து உண்மையான ஒரு தகவலை நாம் கூறிக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே இப்போ உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளில் பார்க்கும் பொழுது இன்றைக்கு ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய கனடா தான் படிப்பதற்கு சிறந்த ஒரு நாடு. அது மட்டும் இல்லை, ஏன் நம்ம படிப்பதற்கு சிறந்த நாடுனா எல்லா நாடுகளுமே படிப்பதற்கு சிறந்த நாடு தான். ஆனால் நீங்கள் படித்து முடித்தவுடன் உங்களுக்கு தேவையான கேரியரை, உங்களுக்கு தேவையான ஃபியூச்சரை யாருமே கொடுக்க போகிறதில்ல, எந்த நாடுகளும் கொடுக்க போகிறதில்ல. படித்து முடிச்சோன்னா நீங்கள் பேக்கப் பண்ணிட்டு ஊருக்கு போங்கன்னு சொல்ல போகிறாங்க. ஆனால் கனடாவில் இந்த நிலை இல்லை. கனடாவில் நீங்கள் இதே இல்லை போல் இப்போ ஒரு இரண்டு ஆண்டுகள் படிப்பிற்கு வரும்போது மூன்றாவது ஆண்டுகள் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆண்டுகள் வேலை செய்யணும். அந்த ஆண்டுகளில் வேலை செய்யும் பொழுது நீங்கள் ஐஎல்டிஎஸ் ஸ்கோர் உங்கள் உங்கள் உங்களுடைய band minimum seven seven point five இது போல் நீங்கள் எடுத்ததன் பிறகு நீங்கள் எக்ஸ்பிரஸ் என்ட்ரியில் பிஆர் ஃபைல் பண்ணிங்கன்னா அது கிட்டத்தட்ட மூன்று முதல் ஆறு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதற்கப்புறம் உங்களுடைய கே உங்களுடைய கேரியரு, உங்களுடைய பிரைட் ஃபியூச்சர் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதுதான் கனடாவில் இருக்கக்கூடிய சூழல். நாம் லண்டனை பார்க்கும் பொழுது நம்ம லண்டனில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், படித்து முடித்தவுடன் நீங்கள் பேக்கப் தான் பண்ணணும். ஆகவே ஒவ்வொரு இளைய தலைமுறைகளும் சிந்தித்து செயல்படணும். இப்போ ஐரோப்பா கண்டங்களில் போய் நீங்கள் படிக்கும் பொழுது நீங்கள் வெளிநாடுகளில் சென்று படிக்கின்ற உங்களுடைய அந்த ஆங்கில திறன் என்பது முழுமையாக உங்களுக்கு வந்து கிடைக்காது என்பதை நம்ம சிந்திக்கணும். அதன் பிறகு இப்போ படித்தாலும் இந்த நாட்டில் மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா எல்லாருமே முயற்சி செய்கிறோம், நாங்கள் எப்போ எங்கே தான் போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் சிறந்த ஒரு கல்வி தமிழகம் தான். தமிழகம் இன்றைக்கு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் தமிழகம் ஐஐடி போன்ற மிகப்பெரிய நிறுவனங்கள், மிகப்பெரிய கல்லூரிகள், அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணாமலை யூனிவர்சிட்டி போன்ற மிகப்பெரிய கல்லூரி கல்லூரிகள்லாம் இருக்குது. நீங்கள் அதில் உங்களினுடைய நம்ம இருக்கக்கூடிய இன்றைய இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் நல்ல நீங்கள் நல்ல ஒரு பர்சன்டேஜ் ஸ்கோர் எடுங்க, நல்ல பர்சன்டேஜ் ஸ்கோர் எடுங்க, நல்லா பண்ணுங்க, நல்லா படிங்க, அங்கே இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸை யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து சரிவர பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய எதிர்காலத்தை நீங்களே உயர்த்தி கொள்ள முடியும். யாரையும் நம்ப நம்ப வேண்டும் என்கின்ற ஒரு சூழல் இல்லை. இப்போ வெளிநாடுகள்ல இருந்து எங்களை போன்றவர்கள் வந்து பதிவுகள் மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர எல்லாருக்கும் எல்லாருமே உதவி செய்ய முடியாது. இங்கே பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகள் என்பது ஒரு நபர் உள்ள வருவது என்பதே மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கும் இருக்கின்ற ஒரு சூழல். அந்த சூழல்ல இப்ப நாம இங்க உள்ள வர்றதுக்காக எவ்வளவு போராடணும், அந்த போராட்டத்தை எல்லாரும் அடைய முடியுமா? இப்ப என்னை போல கிட்டத்தட்ட பன்னு பன்னிரெண்டு மாதங்கள் உங்களால போராட முடியுமா? இல்ல என்னை போல தோல்விகளை சந்திக்க முடியுமா? இல்ல என்னை போல அவமானங்களை சந்திக்க முடியுமா? இல்ல என்னை போல ஒவ்வொரு நாட்களும் நாம் போராட போராட வேண்டும் போராட வேண்டும் போராட வேண்டும் என்று ஏறி ஏறி கீழே விழ முடியுமா? இது எல்லாராலையும் விழ முடியாது. ஆகவே என்னை போல் ஒருவனை நான் வருகின்ற என்னுடைய இளைய தலைமுறை, என்னுடைய பிள்ளையை தான் நான் பார்க்க முடியும். ஆகவே நான் தற்போதைய காலகட்டங்களில் எங்களுடைய இளைய தலைமுறைகளுக்கு தேவையான அறிவுரைகளை மட்டும்தான் நான் வழங்குறதுல கவனம் செலுத்துறேனே தவிர யாரையும் கட்டாயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதல் இல்லை. த இளைய தலைமுறைகள், நம்மளுடைய தமிழினத்தினுடைய தமிழ் பிள்ளைகள் கவனமாகவும் நாம் செய்கின்ற தொழிலாக இருந்தாலும், நாம் செய்கின்ற வேலையாக இருந்தாலும், நாம் செய்கின்ற படிப்பாக இருந்தாலும் அனைத்திலும் கவனமாக நாம் ஒவ்வொரு நாட்களையும் நாம் கடந்து செல்ல வேண்டும். ஒவ்வொரு இளைஞரும் ஒவ்வொரு இளைய தலைமுறையும் நாம் யாரை எதிர்க்க வேண்டும் என்று முடிவு செய்தாலும் அதற்கு தேவை பொருளாதாரம் என்பதும், அந்த பொருளாதாரத்தை உயர்த்துவதும், அதே போல நாம் இந்த சமுதாயத்தில் நம்முடைய தரத்தை உயர்த்துவதும். இன்று தமிழர்களுக்கென இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு உலகினுடைய தமிழ் இனத்தினுடைய முதன்மை நாடு. ஆகவே நம்முடைய தமிழ் பிள்ளைகள், நம்மளுடைய தமிழ் இளைய தலைமுறைகள் அனைவரும் சிறந்து விளங்க வேண்டும். அனைத்திலும் கல்வி, க கல்வி, விளையாட்டு, அனைத்திலும் தொழில், வணிகம் அனைத்திலும் தம் தமிழ் பிள்ளைகள் வந்து வருகின்ற காலகட்டங்களில் நாம் அனைவரும் சிறந்து விளங்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் சிறந்து விளங்கியதால் மட்டுமே இன்றும் தமிழகம் தமிழர்களாய் என்று தமிழர்கள் வகித்து கொண்டிருக்கின்ற ஒரு மண்ணாய் தொடர்ந்து தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இதை காக்க வேண்டிய நம்மளுடைய நம்ம நம்ம நமக்கான கடமைகளும் உண்டு என்பதை நாம் உணர வேண்டும். ஆகவே நாம் படிக்கின்றோம், நாம் படிக்க வேண்டும், மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் தயவு செய்து வசதி படைத்தவர்கள் நீங்கள் வெளி மேல் படிப்பிற்காக வெளியில் முயற்சி செய்யுங்கள். அதை விட்டுவிட்டு வசதி இல்லாதவர்கள் தயவு செய்து தவிர்க்குமாறு வேண்டுகின்றேன். முப்பது லட்சம் ஐம்பது லட்சத்தை கொண்டாந்து வெளிநாடுகளில் கொட்டுவதற்கு இங்கு ஒன்றுமே இல்லை. தயவு செய்து இதை வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஒரு வேண்டுகோள். பணம் வைத்திருப்பவர்கள் அவர்களினுடைய அவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை, நமக்கு அக்கறையும் இல்லை. ஆகவே நாம் பொதுவாக நம்மளுடைய தரங்களை நாம் அரசு பள்ளிகள் படிக்கின்றோம், அதன் பிறகு ஒரு சாதாரண ஒரு அரசு கல்லூரியில் படிக்கின்றோம். அங்கு படிக்கும் பொழுது நம்மளினுடைய நம்மளுடைய செயல்திறன், எழுத்துத்திறன், ஆற்றல் திறன், நம்மளுடைய பேச்சு திறன், நம்மளுடைய மொழிகளை நம் நாம் மொழிகளை எவ்வாறு கற்றுக்கொள்வது, இதை நாம் அனைவரும் இதில் கவனமாக இருந்து இதை நாம் மேற்கொண்டாலே நீங்கள் எங்கிருந்து எந்த உலக உலகங்களில் எந்த நாடுகளுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் செல்ல முடியும். ஆகவே நீங்கள் அங்கிருந்து உலக நாடுகளுக்கு வந்து நீங்கள் படித்து தான் உங்களுடைய ஆற்றலையும் உங்களுடைய திறனையும் உங்களுடைய பேச்சு திறனையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்று நினைப்பது முட்டாள்தனமானது என்பதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும். ஆகவே உள் வசதி படைத்தவர்கள் வெளிநாடுகளில் படிப்பது அவர்களுடைய விருப்பம். தயவு செய்து இந்த நாம் நம்மை போன்ற நடுத்தர குடும்பத்தினர் நாங்கள் வெளிநாடுகள் படிப்போம் என்கின்ற ஒரு நிலை என்பது மிகவும் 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 கடினமானது. ஆகவே உள்ளூர்களில் படிப்பு உள்ளூர்களில் படிப்பு தமிழகத்திலேயோ இல்லை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் மிக உயர்ந்த இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் படிப்பது, அதன் அதில் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வை உயர்த்தும். ஆகவே என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் அனைத்து தலைமுறைகளுக்கும், இன்றைக்கு இருக்கக்கூடிய வட அமெரிக்கா போன்ற நாடுகள், அர்ஜென்டினா, பிரேசில், மெக்சிகோ போன்ற நாடுகள் கூட இன்றைய உலகத்தினுடைய பட்டியலில் பட்டியலில் இன்றைய இருக்கக்கூடிய கல்வி top education system in the world இதில் வந்து ஒரு ஒரு நிலைகளில் இருக்காங்க. ஆனால் நாம் அந்த நிலைகளில் இல்லை. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் படித்தவர்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் நாம் வந்து பயணித்துட்டு இருக்கிறோம். கனடாவில் இருக்கிறோம், ஆஸ்திரேலியாவில் இருக்கிறோம், அமெரிக்காவில் இருக்கிறோம், லண்டனில் இருக்கிறோம், ஐரோப்பா கண்டங்களில் இருக்கிறோம், வட அமெரிக்காவில் இருக்கோம், தென் அமெரிக்காவில் இருக்கோம், அமெரிக்காவில் இருக்கோம். எந்த நாடுகளில் இல்லை. உலகம் முழுவதும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாடுகள்லையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் நாம் இருந்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஆகவே நம்மால் முடியும், நம்மால் நம்மால் நிச்சயமாக முடியும். ஆகவே அரசு பள்ளிகளில் படித்தாலும் சாதாரண அரசு கல்லூரிகளில் படித்தாலும் உங்களால் முடியும். உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். வெளிநாடுகளில் படித்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு நிலை தயவு செய்து தவிர்க்க வேண்டும். வெளிநாடுகளில் ஆங்காங்கே சென்று படித்தவர்கள் இன்றும் இன்றைக்கு நட்சத்திர ஹோட்டல்களில் டேபிள்களை துடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். வெளிநாட்டு கல்வி என்பது வெளிநாட்டு கல்விகள் பயின்று விட்டால் உள்ளூர்களில் மிகப்பெரிய ஒரு வேலை கிடைக்கும் என்பதை தயவு செய்து நீங்கள் தவிர்க்க வேண்டும். உள்ளூர்களில் நன் நன்கு படி படிப்பவர்களுக்கு எங்கு சென்றாலும் சிறப்பாக இருக்கும் என்கின்ற ஒரு கருத்தையும் நாம் வழங்குகின்றோம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன். ஆகவே ஒவ்வொரு இளைய தலைமுறைகளும் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த நெருப்பு தமிழனுடைய ஒரு நோக்கமாகும். இணையதளங்கள் மூலமாக இந்த உலகிற்கு சிறந்த ஒரு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன். நம்மளுடைய யூடியூப் சேனல் நெருப்பு தமிழன் மே பதினெட்டு என்பது இன்றைய இருக்கக்கூடிய எமது தமிழ் இனத்தினுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு அடையாளமாகும். நடைமுறைகளை பற்றியும் நாம் உண்மையாகவும் நேர்மையாகவும் பல்வேறு கருத்துக்களை நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.